சிவன் வீட்டில் இருப்பதற்கான ஐந்து அறிகுறிகள். சிவபெருமான் நம்மை சுற்றி இருக்கும்போது சில அறிகுறிகள் காணப்படும். அதில் ஐந்து பற்றி நாம் பார்க்கலாம். நாம் இந்த பதிவை தொடர்வதற்கு முன் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்குமென்றால் கமெண்டில் ஓம் நமச்சிவாயா என்று சொல்லுங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு சிவபெருமானை பிடிக்கிறது என்று நான் தெரிந்து கொள்கிறேன். சிவபக்தர்களாகிய உங்கள் வீட்டில் நிலவும் ஐந்து அறிகுறிகள். அதில் முதல் அறிகுறி என்னவென்று தெரியுமா நண்பர்களே? திருநீற்று வாசம். அதாவது நாம் நம் வீட்டில் இருக்கும்போது திருநீற்று வாசம் நம்மை சுற்றி உள்ள அறைகளிலோ வாசல்களிலோ திருநீற்று வாசம் வீசும். இவ்வாறு வீசும்போது சிவன் நம் அருகில் இருக்கிறார் என்று அர்த்தம். இப்படி சில சிவபக்தர்கள் வீட்டில் நடந்திருப்பதாக கூறுகிறார்கள். உங்கள் வீட்டில் இதே மாதிரி திருநீற்று வாசம் நடந்திருந்து நீங்கள் ஒரு சிவபக்தையாக இருந்தால் கமெண்டில் சொல்லவும். இரண்டாவது அறிகுறி என்னவென்று தெரியுமா நண்பர்களே? பசுமாடு நண்பர்களே. அதாவது சிவபெருமானின் வாகனம் நந்தி தேவனாக இருந்தாலும் சிவபெருமானுக்கு பசுவின் மீது மிகவும் அன்பு உள்ளது. அதனால் சிவன் நம் வீட்டில் இருப்பதை உணர்த்துவதில் பசு மிகவும் பங்காக்கிறது. அதாவது நாம் காம்பவுண்டு கதவை திறந்து வைத்திருக்கும் போது சில நேரங்களில் பசு நம் வீட்டிற்குள் வரும்போது சிவன் நம் வீட்டிற்குள் வருகிறார் என்று சிவபக்தர்கள் எண்ணுகிறார்கள். இதுபோன்று பசு உங்கள் வீட்டிற்குள் வந்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சிவன் அருள் பெற்றவர்களாக இருப்பீர்கள். மூன்றாவது அறிகுறி என்னவென்று தெரியுமா நண்பர்களே? அதாவது தட்டாம்பூச்சி, மின்மினி பூச்சி. தட்டாம்பூச்சினா என்னன்னு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். சில இடங்களில் தும்பி என்றும் அழைப்பார்கள். இந்த வகையான பூச்சிகள் இரவில் நம் வீட்டிற்கு வந்தால் சிவன் அருள் பெற்றவர்களாக நம் வீடு கருதப்படுகிறது. சிவனின் அருள் பெற்ற வீடுகளில் இந்த தட்டாம்பூச்சியும் இந்த தும்பியும் பூச்சியும் அடிக்கடி வருமாம். இதுபோன்று உங்கள் வீடுகளில் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக சிவபக்தர்களாக இருப்பீர்கள். இல்லை என்றால் சிவன் அருள் பெற்ற குடும்பங்களாக இருப்பீர்கள். நீங்கள் இல்லாவிட்டாலும் உங்கள் முன்னோர் வழிபாட்டில் சிவன் முதல் இடத்தில் இருந்திருப்பார்கள். ஐந்தாவது அறிகுறி என்னவென்று தெரியுமா நண்பர்களே? நீங்கள் உண்மையான சிவபக்தர்களாக இருந்தால் மட்டுமே தான் இந்த ஐந்தாவது அறிகுறி உங்களுக்கு காட்டும். இந்த ஐந்தாவது அறிகுறி உண்மையான பக்தர்களை மகத்துவமாக காணப்படுகிறது. சிவபெருமான் பக்தர்களின் கனவில் இருந் கனவில் வந்து நாளை நடக்கப் போவதை இன்று உருவாகி காட்டுவார். இதன் வழியாக அந்த உண்மையான பக்தர்கள், சிவபக்தர்கள் அதன் கெடுதலை தவிர்த்து அதன் நன்மைகளை பெற அவர் வழி செய்வார். இதுபோன்ற அறிகுறிகள் நம் வீட்டில் காணப்பட வேண்டுமென்றால் நாம் தினமும் ஓம் நமச்சிவாயா என்று சிவனை போற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு சிவனின் நாமத்தை நாம் உச்சரிக்க உச்சரிக்க நம் வீட்டில் உள்ள கஷ்டங்கள், துன்பங்கள், தோஷங்கள், பண வி விவர்த்தி இது போன்ற எல்லா தோல்விகளையும் ஒதுக்கடைத்து எல்லா வெற்றிகளையும் சிவபெருமான் நமக்கு தருவார். ஓம் நமச்சிவாய. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.